பாய் பாய் பாய்.
சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் இல்லைண்டா? ஓ பழமையாக கிளிநொச்சி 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 மாவட்டம்ன்றீங்க.
இல்லை இல்லை,
நாங்கள் இப்போ வந்து மன்னார் மாவட்டத்தில் வந்து மடு என்ற உங்களுக்கு தெரியும். நீங்கள் மடு கோயில் வந்து மன்னார் மாவட்டத்தில் மிகவும் பிரபல்யமான ஒரு கோயில். ஸோ அதை தேடி தான் வந்திருந்தாங்க. இந்த பைக்கிலெல்லாம் பிடிச்சி எல்லாம் போய் உடுப்பெல்லாம் எடுத்து வாங்க சொன்னாங்க. நாங்கள் அந்த மடு கோயிலுக்கு போய்க்கன்னா சிங்களாக்கள் தமிழாக்கள் என்று நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ நாங்கள் வந்து வெளிநாட்டுக்காரர் மாதிரி போகணும்னு சொன்னாங்க. அப்போ உடனே போய் வெளிநாட்டுக்காரர் மாதிரி உடுப்பெல்லாம் எடுத்து வந்தால் தான் வந்தவன் நாங்கள் ஷூவெல்லாம் எடுத்து நாங்கள் வெளிநாட்டுக்காரர் மாதிரியே வந்தோம் ரெண்டு பேரும். அங்கே பார்த்தா பெரிய சம்பவம் ஒன்று நடந்துட்டு உள்ளே விடமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. உண்மைக்குமே ஷோர்ட்ஸோட விடமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலில் வந்து மாட்டிட்டு இருக்கிறேன். என்னென்னு சொன்னால் கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு பிறகு வந்து இந்த மடு கோயிலுக்கு நாங்கள் வந்துருக்கோம். எனக்கு என்னுடைய இதில் வந்து நான் 12 வருஷத்துக்கு பிறகு இந்த மடு கோயிலுக்கு வந்திருக்கேன். நீங்கள் எத்தனை வருஷத்துக்கு பிறகு வரீங்க? பிறந்ததே ஏதாவது ஃபஸ்ட் டைம்?
ஃபஸ்ட்டு 2 வருஷத்துக்கு.
ஃபஸ்ட் டைமா? நீங்கள் 2 வருஷத்துக்கு முதல்ல வந்தீங்க? டே சும்மா சொல்ல, 2 வருஷத்துக்கு முதல்ல யாரோட வந்தீங்க?
அப்பா இது ஸ்கூலால் வந்தேன்.
நீ 4 வருஷத்துக்கு முதல்ல படிப்ப விட்டியடா.
3 வருஷம் ஸ்கூலால் கடைசி எக்ஸாம் ஓஎல்
ஆ 3 வருஷம். ஓகே, அப்போ இவர் 3 வருஷத்துக்கு முதல்ல வந்திருக்கார். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கிட்டத்தட்ட 12 வருஷம் ஓஎல் படிக்க வந்து நான் எங்களோட பச்சிமா ஸ்கூலோட சிஸ்டர் ஆண்டனிட்டா மார்க்குன்னு சொல்ல போகிற சிஸ்டராக எங்களை கூட்டின்னு வந்து வாங்கிச்சேன். அதுக்கு பிறகு வந்து நாங்கள் வரையில. இப்போ வந்து எங்களை முதல் வேலை என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடையில் போயிட்டு சரந்துறது தான் வேலை. இப்போ இலகுவான வழி என்னென்னு கேட்டால் சரத்தை கட்டி கொண்டு உள்ளே போகலாம்னு சொல்லியிருக்கிறாங்களா. இப்போ எங்கே மலிவான சரம் இருக்குன்னு தேட போகிறோம். கொட்டைகள் போட்டு வந்து மக்கள் வந்து இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற 3 சரத்தையாவது 2 சரத்தையாவது சுட்டு கொண்டு போட்டு கொண்டு போகிறதா எங்களோட நோக்கம். வாங்க சரம் தேடுவோம் வாங்க. ஸோ ஐயா இதில் ஐயா சரம் வாங்கக்கூடிய கடை ஏதாவது இருக்கா ஐயா? சரம் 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 வாங்கக்கூடிய கடைகள்
அதை பண்ணிட்டாங்க.
வெளியே போகணுமா?
இல்லை, நேர போகுது.
எத்தனை கிலோமீட்டர்?
எத்தனை கிலோமீட்டர் வரும்?
ஒரு 3 1.5 3.
3.
ஆ ஓகே. வண்டி விரிச்சான்றது நிறைய தூரமே நான் கேள்விப்பட்ட அளவில். வாங்க வா. ம் அண்ணா பண்டி விரிச்சானுக்கு எவ்வளோ ஆகும்? பக்கத்தையா தூரவா?
அரை மணி தான் பிடிக்குமா வண்டி ஜாம் போகிறது?
அப்பா அரை மணி நேரம் பிடிக்குமா? என்ன சொல்கிறீங்க? வெஹிக்கிளில் போகிறா 10 நிமிஷம் ஓட்டுமா? வெஹிக்கிளில் போகிறா? ஓகேண்ணா, ஓகே. சரி ஓகே. 3 கிலோமீட்டரா? ஆ ஓகே சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேருந்து பண்டி விரிச்சான் என்று சொல்லப்படுற இது மடுவுக்கு வெளியிடம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 கிலோமீட்டர் இங்கேருந்து 10 நிமிஷம் ஓட்டம் பண்ணுவாங்க. நாங்கள் இப்போ வந்த வெஹிக்கிளில் போக போகிறோம். வாங்க வெஹிக்கிளில் போவோம்.
வெஹிக்கிள் காரணங்களை அடிச்சு கிளைய போகிறாங்க, சும்மா சும்மா வந்து நோண்டுறாங்கன்னு. கதவு அந்த கேமராவையும் மேக்கப் பார்த்தோன்னா டிரைவர் என்ன கதவையே பூட்டிட்டார். உங்களை சவகாசமே வேணாமன். அண்ணோய் அண்ணோய் ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? ஒரு 3 கிலோமீட்டர் போயிட்டு வருவோமா? எல்லாம் இது என்ன இதுக்குள்ள இல்லையா? பண்டி விரிச்சாருன்னு சொல்லியிருக்காங்க. இதில் 3 கிலோமீட்டரா?
வேலை போகணும்.
இதால் போகணுமா? இதால் இதில் போகணும்னு சொன்னாங்க. ஓகே,
Come on boys, ஏறுங்க எல்லாரும்.
கமோன் போய் சேருங்க. இப்போ நாங்கள் வந்து பண்டி விரிச்சான நோக்கி போகிறோம். ஒரு சின்ன சம்பவம், கஷ்டப்பட்டு ஆசை ஆசையாக 20 ரூபா மினக்கட்டு போய் இந்த உடுப்படுத்திட்டு வந்து நாங்கள் வெளிநாட்டுக்காரன் மாதிரி.
அவசரப்பட்டு
அது இப்படி இன்றைக்கு கடவுள் இப்படி செய்வார்கள் எதிர்பார்க்கல. என்னுடைய மனைவியும் பிள்ளையும் என்னுடைய மனைவியினுடைய அம்மாவும் வந்து கோயில் தரிசனம் பார்க்க போயிட்டோம். இப்போ எங்களால் வந்து இவரும் போகக்கூடிய ஒரு தகுதி இருக்குது, ஆனால் இவரும் போகலை. நீங்கள் வந்தால் தான் வருவார்னு சொல்லி இவர் நின்றுட்டார். அவரும் நின்றுட்டார். இவர் கேமரா எடுத்து கொண்டிருக்க தம்பியும் வந்து சோட் சோடா நிற்கிறார். அப்போ கொஞ்சம் 3 பேருக்கு பிரச்சனை இருக்கிறால வந்து நாங்கள் கட்டாயம் சரம் வாங்கி ஆகணும். வாங்க சரம் வாங்க போவோம். இந்த மடுவை பார்க்காம போகிற இல்லை.
அதான் இங்க உடுப்படையில இருக்குது.
சரம் வாங்கக்கூடிய மாதிரி கடை இங்கே இருக்கா? பாப்போம். இங்கே சரம் வந்து எங்களுக்கு கிடைக்கும் போல என்ன விலைன்னு தான் தெரியல.
சரம் தரவா போட்டம் தரவா, சரம் தரவா போட்டம் தரவா.
என்னென்னா நார்மல் சரம் கட்டலாம் தானே? ஓ ஸோ என்ன விலை இது?
என்ன நாளைக்கு என்ன இது?
ஆ சீரியல் எங்களை நாங்கள் யூடியூப் செய்யிருந்தாங்க, உங்கள் சரம் வாங்க வந்தேன். என்ன விலை
இது வந்து மூணு சரம் இருக்கு, மூணு சரம் இருக்கு.
அப்படின்னா?
அதில் சைடில் வந்து அந்த இது தச்சிருக்கும், தைக்காமல் இருக்கும். அப்படி தைச்சது தைக்காமல்.
அப்படியா? தைச்சது எவ்வளவு, தைக்காத எவ்வளவு?
தைச்சது வந்து 1100 ரூபா, தைக்காத வந்து 900.
ம், இது பொட்டம் என்ன விலை?
மொத்தம் வந்து 1100 ரூபா. 1100, 1100.
1100 ரூபாயா? பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் போய் கடையில் போயிட்டு ஒரு சரம் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். 3 பேர் ஷோர்ட்ஸோட வந்து நாங்கள் 3 பேருக்கும் சரம் வாங்கி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சரம் வந்து கொள்ள விலையில் விற்கிறாங்க. இப்போ கடைக்குள்ளே அந்த சரம் வாங்குறதுக்கு யூடியூப்புக்கு கொண்டு போகிறோம். கடைக்காரர் வீடியோ எடுக்க வேணாம்ன்றாங்க. என்ன பையன் வீடியோவில் எடுத்து போட்டு அந்த விலையை நாங்கள் வெளியே சொன்னாலும் சொல்லியாகும். வீடியோ எடுக்க வராங்களோ குழம்பி அடி வர்ற மாதிரி வராங்க. ஸோ இப்போ இதை வந்து எவ்வளோ 1200 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம் இந்த சரத்தை. 3 பேருக்கும் வாங்கிக்கலாம். அது கொஞ்சம் லோ பட்ஜெட், அதனால் வந்து ஒன்றை வாங்கியிருக்கிறோம். 3 நான் போயிட்டு கேமராமேனோட போயிட்டு வருவேன். அதுக்கு பிறகு வந்து இவள் மாறி மாறி இதை கட்டிட்டு கடவுளை பார்த்துட்டு வாங்க, அவ்வளோதான் செய்யலாம். ஓகே, புற பக்கம் போடுறோம் போல, எந்த பக்கம் போட்டாலும் சரி, ஒரு சரமன்ற பேரில் ஒன்றை கட்டிட்டா சரி. அப்படி வெளிநாட்டுக்காரனா வந்த என்ன என்னடா கேட்டது இருக்கா? தூக்கி கட்டிடலாம் நீங்கள். அப்படின்னா நான் சோட்சோடே போயிடலாம். ஓகே, கட் பண்ணுவோம். வீடியோ எடுக்கையில் தெரியல, மடு கோயிலுக்கு உள்ளே போயிட்டு எடுப்போம். மடுவை தரிசிக்கிறதுக்காக நிறைய பேர் ஆசையாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உள்ளே போய் பார்ப்போம். பார்த்தா கடைசியில் வந்து நாங்கள் ஒரு 5 பேருக்கிட்ட வந்து 2 பேர் தான் விட்டுருக்காங்க. நாங்கள் ஒரு ஆள் சாதம், ஒரு ஆள் ஜீன்ஸ், 2 பேர் நிற்க நம்பலையே. வீடியோ எடுக்கிற தம்பியும் ஜீன்ஸ் போட்டு வந்த ஆள் ஓகே, 2 பேர் நிற்க நம்பலையே. சரி, முதலாவது கடவுளை பார்ப்போம். முதல்ல நான் 12 வருஷத்துக்கு அப்புறம் இந்த கோயிலுக்கு வரேன். பெரிய டெவலப்மெண்ட்டெல்லாம் நடந்திருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பெரிய டெவலப்மெண்ட் நடந்திருக்காங்க. முந்தி 12 வருஷத்துக்கு முதல்ல இப்படி இல்லை, பெரிய கோயில்லாம் இப்படி இல்லை. இப்போ பார்த்தா ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது.
செட்டப்ல.
கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வரைய ஆமி சொன்னவேல் உள்ளே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். கோயிலுக்குள்ளே, இப்போ கோயிலுக்கு வெளியே எடுக்கலாம், கோயிலுக்குள்ளே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். ஸோ நல்லா தான் இருக்குது. நாங்கள் ஸ்பீட்டாக நடக்கிற போல இன்னும் வீடியோ கேமராமேன் வந்து சேரையில். உண்மையை சொல்லு, இந்த சரத்துக்கும் ஜீன்ஸுக்கும் டீ ஷர்ட்டுக்கும் அப்படியா இருக்கு? உண்மையை சொல்லு, நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கு.
இப்போ என்ன செய்யணும், சரத்தை நைஸாக உன்னிட்ட நான் கலட்டி தாரேன். நான் இங்கே உள்ளே வந்துட்டு தானே, நீ கொண்டு கொடுத்துட்டு கட்டிக்கிட்டு வர யாக்களை.
சரம.
இதெல்லாம் அந்த பூசை கேட்க இருக்கிற கதிரைகள் நிறைய பேருக்கு ஆசையாக இருக்கும். இந்த மடுக்கோயில் இப்போ வெளிநாடுகளில் இருக்கிற எங்களோட வீடியோக்கள் பார்க்குற சொந்தங்கள்லேருந்து நிறைய பேர் பார்க்க இல்லாமல் இருப்பீங்க. உள்ள கோயிலுக்குள்ளே போயிடலாம்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ப்ரே பண்ண வேண்டியும் இருக்குது கோயிலில். எங்களுடைய கஷ்டப்பட்ட மக்களுக்காகவும், அந்த மக்களுக்கு உதவி செய்கிற எங்களோட புலம்பெயர் உறவுகளுக்காகவும், எல்லாருக்காகவுமே ப்ரே பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ உலகங்களில் நடக்கிற யுத்தங்கள் அதுகளை வந்து நிப்பாட்டுறதுக்காகவும், ஸோ மூன்றாம் வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே நான் ப்ரே பண்ணணும், எல்லா மக்களுக்காகவும் ப்ரே பண்ணணும்னு வந்திருக்கோம். ஸோ உள்ளே நாங்கள் ப்ரே பண்ண போகிற விஷயம் வந்து ஒன்று எங்களுடைய கஷ்டப்படுற மக்களுக்காகவும், அவர்களுக்கு உதவி செய்கிற புலம்பெயர் சொந்தங்களுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் இந்த சண்டைகள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து தோற்றம் பெற இருக்கால அதுக்காகவும் ப்ரே பண்ணலாம்ன்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இங்கே வந்திருக்கிறோம். ஸோ தொடர்ச்சி அணிஞ்சு கொள்ளுங்க. தம்பி தமிழா சிங்களமா? சிங்கள. ஸோ சூப்பராக தான் இருக்கிறேன். அடே என்னென்னா அந்த வீடியோவை கட் பண்ணிட்டு முதல்ல கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம்.
போட்டோ எடுக்கலாம்டா.
ஓ எடுப்போம்.
முன்னுக்கு இருக்கிறேன்.
இங்கே அந்த ஃபோன் அங்கே உன்னுடையா உண்டியா? சரி, இப்போ வந்து பார்த்துருப்பீங்க, இதை மடு கோயிலுக்குள்ளே நிற்கிறோம். கோயிலுக்குள்ளே அங்கே பாருங்கள், அந்த இதான் கோயில். கனகாலுக்கு இந்த ஆங்கிளில் வச்சு பார்க்க உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வியூ ஒன்று கிடைக்குமென்னு நம்புறேன். சொன்னால் பாருங்கள், நல்லா இருக்குது. இதான் அந்த மடு கோயிலோட வியூ. முன்பக்கம் வச்சு எடுக்க வந்து அந்த கட்டு மட்டும்தான் தெரியும் உங்களுக்கு, அப்போ வடிவாக தெரியாது. இந்த வியூவில் உங்களுக்கு மடு கோயில் ஃபுல்லாக தெரியும், நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ இப்போ வந்து சொல்ல வந்த விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சரம் தான் வாங்கினாங்க, ஆனால் 3 பேர் கட்டியிருக்கிறோம் பார்த்தீங்களோ. என்னென்னு சொன்னால் போயிட்டு அதில் ஆமிக்காரர் தான் செக்கிங் நிற்கிறோம். அப்போ அவர்கிட்ட போயிட்டு இப்படி உள்ளே போகிறோம்னு சொல்லி நாங்கள் வந்துட்டோம். இவையில் 2 பேரையும் மறைச்சி வச்சிருந்தேன். இப்போ நான் உள்ள வரைக்கும் வந்து அப்படியே மறைச்சி வச்சிருந்தேன். மறைச்சி வச்சிருந்தேன் என்ன சொன்னேன்?
அடிச்சு வச்சுட்டு ஷோர்ட்ஸோட போகலாண்டுச்சுன்னா
திருப்பவுமா? இது நாங்கள் பின்பக்கத்தால் வந்து நாங்கள் வேறொரு முன் என்ட்ரன்ஸால் வந்தாங்க. இன்னொரு என்ட்ரன்ஸ்லாம் எங்களை மறிச்சது. இப்போ ரெண்டாவது என்ட்ரன்ஸில் வந்து நான் உள்ளே வந்தேன், வேலும் என்னோட வந்தேன், வேலை நிப்பாட்டினது. அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன்?
உள்ளே போயிட்டு அப்போ போகலாண்டுட்டு சரின்ட்டு நாங்கள் போயிட்டு வரோம்ன்ட்டு வெளியே வந்துட்டோம்.
ஆ
வந்து முன்னுக்கு நிற்க கேட்டடியில் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கழித்து கூப்பிட்டு
கேட்டுக்கு வெளியே வந்து
ஆ ஆ
சொன்னார், சரம் வேணும், சரம் கட்டிட்டு போவீங்களோன்னு கேட்டார். அப்போ நாங்கள் போக மாட்டோம்.
ஆ ஆ
மேசையில் இருந்தது சரம் எடுத்து கொண்டு வந்து வச்சிருந்தார்.
ஆ
அப்போ அது 2 பேருக்கும் கொண்டு வந்து கட்டி.
இது உங்களுக்கு தெரியும், இந்த ஸ்தலம் வந்து பக்கத்தேயும் இல்லை, நிறைய தூரம். மற்ற வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அந்த பொருளுக்கு விற்கிற விலை. என்னென்னு சொன்னால் இங்கே எல்லாருமே இப்படி வராங்க அப்படி தெரிஞ்சு இந்த சரம் பொட்டம் என்று சொல்கிற பொருட்களை வந்து வச்சிருக்கணும், எல்லாருமே வாங்க வரணும்னு சொல்லி 2 மடங்கு 3 மடங்குலாம் அந்த பொருள்களை வந்து விற்கிறாங்க. அப்போ அதை என்ன செய்யறது, ஒரு சரம் தானே கொண்டு வந்து நாங்கள் அந்த காசுக்கு வழியாக சாப்பிடலாம்னு போட்டு ஒரு சரத்தை எடுத்து வந்து போட்டு தம்பியாக்கள் பரிதாபமாக இருக்கிறத பார்த்தோன்னா அந்த ஆமிக்காரர் செஞ்ச உதவியால் இப்போ 3 பேருமே வந்திருக்கிறோம். சரி, அப்போ இப்போ வந்து தொடர்ச்சியாக கொஞ்சம் கோயிலை பற்றி உங்களுக்கு வியூவாக காட்டுறோம், அதோட இணைஞ்சு கொள்ளுங்க. நாங்களும் வெளிக்கிட போகிறோம், சாப்பிடணும். இங்கே வந்து நாங்கள் அது ஒரு அனுபவமாக இருக்கட்டும்னு சொல்லி இதை பகிர்ந்து கொள்கிறோம். ஓகே, பாய். சொந்தங்கள் எல்லாரும் வந்து எங்களுடைய மடு பயணத்தில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து நாங்கள் வெஹிக்கிள் பிடிச்சி தான் போயிருந்தோம். நாங்கள் உண்மைக்குமே இந்த வெஹிக்கிள் செலவுகளை வந்து ஒரு அண்ணா பொறுப்பேற்றிருந்தவர். லண்டன்லேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரவீந்திரநாத் ஆண்டன் என்று சொல்லப்படுற லண்டனில் இருக்கிற அண்ணா வந்து எங்களுக்கு இந்த வெஹிக்கிள் பிடிச்சிட்டு போகிறதுக்காக வந்து 30,000 ரூபாய் பணத்தை வந்து ஒதுக்கியிருந்தவர். ஸோ இதில் வந்து என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட சில வாரங்களுக்கு முதல் வந்து ஒரு அக்கா வந்து அந்த நடக்க முடியாமல் இருந்து அவளுக்கு நடக்கிறதுக்கான விஷயங்கள், அவள் வீட்டில் இருந்து பார்க்குறதுக்கு டிவி அதெல்லாம் வாங்கி கொடுத்துருந்தா நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு நடக்க முடியாத ஒரு வருத்தத்தில் வந்து இருந்தவா. ஸோ அவாவுக்கு வந்து நான் அவளுடைய காசு 1,00,000 ரூபா பணமும் டிவியும் வாங்கி கொடுத்துட்டு வந்ததுனால அந்த 1,00,000 ரூபா பணத்துக்கான வேலைகள் முடிஞ்சிருக்கான்னு சொல்லி நான் பார்க்குறதுக்காக போயிருந்தேன். நாங்கள் போய் வந்து அந்த வேலைகளை முடிச்சிருந்த வேலை. அப்போ வந்து அந்த அக்கா எனக்கு சொல்லியிருந்தவா என்னென்னு சொன்னால் வீடியோவில் சொல்லியிருந்தவா, மடுவுக்கு போய் மடு கோயிலை பார்க்கணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லியிருந்தவா. நான் இருந்தாலும் அந்த அவள் சொன்னது எல்லாத்தையும் அப்படி ஜாயின் பண்ணி அந்த வீடியோ போட்டிருந்தேன். நாங்கள் கொடுத்த காசுக்கு அவள் வேலை செஞ்சிருக்கணுன்றதை வந்து பார்வையாளர்களுக்கு வந்து காட்டுறதுக்காக தான் அதை செஞ்சுருந்தோம். அந்த வீடியோ பார்த்தோன்னு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 பேர் நான் கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணி அதில் 2 இலங்கை நாட்டை சேர்ந்த எங்களுடைய மக்கள். ஸோ அந்த மக்களில் 2 பேர் வந்து நான் கால் பண்ணி அவருடைய நம்பரை வந்து கேட்டிருந்தேன். நாங்கள் நேரடியாக ஒரு இஞ்சால விரைக்க வந்து அவளை பார்த்து அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகள் செய்யணுமென்று ஆசைப்படுறோம். ஸோ ஃபோன் நம்பர் தெரிவிங்கன்னு கேட்டிருந்தாங்க. அப்போ நான் வந்து அந்த 2 குடும்பங்களுக்கு வந்து இந்த குடும்பத்தினுடைய ஃபோன் நம்பரை வந்து கொடுத்துருந்தேன். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டன்லேருந்து இந்த ரவீந்திரன் அண்டனன்னு சொல்லப்படுற அண்ணா வந்து எனக்கு கால் செஞ்சு இப்படி அந்த பிள்ளை மடுவுக்கு போகிறதுக்கான செலவை நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், எவ்வளவு வேணும்னு கேட்டிருந்தார். இப்போ நான் சொன்னேன், இப்படி வாகனம் அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொன்னால் 30,000 ரூபா முடியும். கேட்டுட்டேன். 35,000 போகுது, 30,000 ரூபாய்க்கு அந்த அக்கா காசு செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கிறோம். அதை விட வந்து மேலதிக உணவு செலவுகள் இருக்குன்னா அவர் என்ன சொல்லியிருந்தார், வாகனம் பிடிச்சி நீங்கள் போகிறதால வந்து உங்களுடைய குடும்பம் உங்களுடைய நண்பர்கள் அதில் சீட் இருக்குது தானே, அதில் தேவையான ஆட்களை கூட்டின்னு போங்கன்னு சொல்லியிருந்தார். அப்போ நானும் வந்து என்னுடைய குடும்பமும் நண்பர்களுக்கும் வந்து சொல்லியிருந்தேன் போவோம்னு சொல்லி. 2 நாளைக்கு முதல்ல இருந்து அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு 3 நாளைக்கு முதல் கால் பண்ணி சொன்னான், இப்படி மடுவுக்கு போவோம் வலிக்கிடுவோம் ஓம்னு சொல்லி அவையிலும் சொல்லியிருந்தவர். அப்போ அந்த அடிப்படையில் வந்து நான் அடுத்த போகிறதுக்கு முதல் நாள் அவங்கள்ட்ட வீட்டை போயிட்டு பின்னேரம் போல் தயாராகிட்டீங்களான்னு கேட்போம். அந்த இடத்தால போகணுன்னா அப்போ ஒருக்கா போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு அவைகள்ட்ட போயிட்டு கேட்டேன்னு, இப்படி வாரீங்களோன்னு சொல்லி வலிக்கிட்டீங்களோ எல்லாம் தயாராண்டு கேட்க, இப்போ தான் மடுவுக்கு போயிட்டு வந்து நிற்கிறோம்னு சொல்லிச்சுன்னா நான் கேட்டு நான் சொன்னேன், அந்த போவோம் மடுவுக்கு நீங்கள் யாரோட போனீங்கன்னு கேட்க, இப்படி நீங்கள் சொன்னது அவங்களோட நம்பர் வாங்கினது அவையெல்லாம் கூட்டின்னு போனவைகள்னு சொல்லியிருந்துச்சுன்னா. அப்போ நான் சொன்னான், சரி அவையில் எனக்கு சொல்லல, இலங்கைக்கார நம்பர் வாங்கினவையில், ஆனால் இப்படி உங்களை மடுவுக்கு கூட்டின்னு போகிற அலுவலோட கதைக்கல, இருந்தாலும் ஓகே திரும்ப போயிட்டு வருவோம் வாங்கன்னு சொல்ல அந்த அக்கா சொன்னால் தன்னால் இயலாது, இப்படி நேற்று தான் இப்போ தான் வந்தேன், அதனால் பஸ்ஸில் போய் வர்றது சொன்னால் நான் சொன்னேன் வெஹிக்கிள் தானே வாங்கணும்னு சொன்னால், அப்படி இருந்தாலும் அவள் விரும்ப இல்லாத தனக்கு இயலாமல் கிடைக்கு நேரிக்கணும் ஓதுன்னு சொன்னால். அப்போ நான் கால் பண்ணி ரவீந்திரநாத் அவ சொன்ன விஷயங்களை வீடியோ எடுத்து அண்ணாவுக்கு போட்டிருந்தேன். ரவீந்திரநாத் அண்டனன் சொல்ல போகிற அண்ணாக்கு வீடியோ போட்டிருந்தேன். அவள் சொன்ன விஷயங்களை பர்சனலாக போட்டிருந்தேன். அப்போ அவர் சொன்னார், பிரச்சனை இல்லை, நீங்கள் வாகனம் பிடிச்சிட்டீங்க, உங்களோட family உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வலிக்கிறதுக்கு தயாராக இருந்தீங்க அவரோட சேர்ந்து, அப்போ நீங்கள் அந்த வாகன செலவு அதாவது உணவு செலவுக்கான பணத்தை மட்டும் வச்சுருங்க, வேறு குடும்பங்களுக்கு கொடுப்போம், வாகனத்துக்காக நீங்கள் அரேஞ்ச் பண்ண அந்த 30,000 ரூபா காசை கொடுத்து நீங்கள் போயிட்டு வாங்கணும்னு சொல்லியிருந்தார். அப்போ நாங்களும் வந்து ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லிட்டோம், family யும் படிக்கணும் தானே. ஸோ நாங்கள் போயிட்டு வந்தாங்க. அப்போ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த மடுவுக்கு போகிறதுக்கான போக்குவரத்து செலவை வந்து பார்த்தது வந்து ரவீந்திரநாத் அண்டன் லண்டனில் இருக்கிறான்னா. ஸோ நன்றிண்ணா. என்னென்னு சொன்னால் அந்த அக்கா ஆசைப்பட்டதை வந்து நிறைவேற்றணும்னு நினச்சினீங்க, ஆனால் ஏதோ ஒரு வழியில் நிறைவேறிட்டுது. இருந்தாலும் வந்து உங்கள் சார்பாக நாங்கள் மடுவுக்கு போய் உங்களுக்காகவும் ப்ரே பண்ணி போட்டு எல்லாருக்காகவும் உலகத்தில் நடக்கிற யுத்தங்களை தடுக்கிறதுக்காகவும் இலங்கையில் கஷ்டப்படுற மக்கள், இலங்கையில் இருக்கிற மக்கள், வெளிநாடுகளிலிருந்து உதவி செய்கிற மக்கள், வெளிநாட்டில் இருக்கிற எங்களுடைய அனைத்து தமிழ் மக்கள் எல்லாருக்காகவுமே ப்ரே பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு காரணமாக நீங்கள் இருந்திருக்கீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ரவீந்திரநாத் ஆண்டனன் சொல்லப்படுற லண்டனில் இருக்கிற அண்ணாக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ வீடியோவில் வந்து முன்னுக்கு இந்த மடு கோயிலில் நடந்ததெல்லாம் சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக செஞ்சுருந்தாங்க. யாருடைய மனதையாவது பாதிச்சுன்னு சொன்னால் மன்னிச்சு கொள்ளுங்க. நன்றி.